அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாகக்காய் சோயா சுண்டல் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி 5 பாகக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாகக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள இந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கட் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்து வச்ச பாகக்காய் எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே இந்த சோயா சுண்டல் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஒரு அரை கப் மட்டும் இந்த சோயா சுண்டல் எடுத்து நைட்டே வந்து ஊற போட்டு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். நல்லா ஊறி வந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி சோயா போட்டிருக்கேன். நீங்கள் சோயாவுக்கு பதிலாக வேர்க்கடலையை ஊற வச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி கருப்பு கொத்துக்கடலை, வெள்ளை கொத்துக்கடலை, காராமணி, நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சுண்டல் ஐட்டம்ஸ் போட்டாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடலை பருப்பையும் கூட நீங்கள் ஊற வச்சு போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி நாங்கள் சோயா சுண்டலை தான் ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டையும் எப்படி பாயில் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எல்லாத்தையும் பாயில் பண்ணுறதுக்கு பாருங்கள், இங்கே வந்து நம்ம குக்கர் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊறின அந்த சோயாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அடியில் வந்து சோயாவை சேர்த்துட்டு மேலே வந்து நம்ம பாகக்காய் சேர்க்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து சோயா நல்லா வெந்து வரும் கீழே இருந்ததுன்னா. இதுக்கு மேலே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாகக்காய் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட கூடவே பாருங்கள், ஒரு கைப்பிடி வந்து பச்சை வேர்க்கடலை. இது வந்து இன்னும் ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து இப்போ இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது பாயில் ஆகிறதுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டனால நல்லா எல்லாத்தோட சேர்த்து மேலாக கிளறுங்க. ரொம்ப அடியோட்ட கிளற வேண்டாம், ஏன்னா அடியில் வந்து நம்ம அந்த சோயா போட்டிருக்கோம். சும்மா லைட்டாக மேலாக அந்த வேர்க்கடலை பாகக்காய் மட்டும் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு, விசில் போட்டுடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். குக்கரில் இந்த பாகக்காய் சோயாலாம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே சைடில் வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் இதில் வந்து 1.5 ஸ்பூன் தனியா, அதாவது மல்லி, அதை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், உளுத்தம்பருப்பு வந்து 1 ஸ்பூன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து 1 ஸ்பூன். இதோட கூடவே ஒரு 4 வரமிளகா, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதோட கூடவே லாஸ்ட்டாக அரை டீஸ்பூன் மிளகு, அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு செவந்து வறுபட்டு வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க.
பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே பாருங்கள், புளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். க்ளீன் பண்ண புளி அதையும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இதில் பாருங்கள், நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல் அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படி நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு இது வந்து நம்ம நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா விழுதாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. 3 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட இந்த பாகக்காய், சோயா, வேர்க்கடலை எல்லாமே ரொம்பவே அருமையாக நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இங்கே நம்ம குக்கரில் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சா அந்த விழுதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பைண்டாகி வரட்டும். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். நம்ம வறுத்தரைக்கும் போதே புளியை வந்து சேர்த்து போட்டே வறுத்தரைச்சிட்டோம். சப்போஸ் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த வறுத்தரைச்ச பொடியை சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து புளித்தண்ணியை நல்லா கெட்டியாக கரைச்சி அதை இதோட சேர்த்துருங்க. நல்லா எல்லாமே வெந்ததுக்கப்புறம் புளித்தண்ணியை சேர்த்துட்டு புளித்தண்ணியோடு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இங்கே மிக்சி ஜாரில் அரைச்ச பொடியை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்து கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து பாருங்கள், வெல்லம் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து தாளிக்க போகிறோம். கடாயில் வந்து பாருங்கள், 2 ஸ்பூன் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ தாளித்தது எல்லாத்தையுமே நம்ம இந்த குக்கரில் கொதிக்கிறதுல நம்ம வந்து இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். நம்மளோட சுவையான பாகக்காய், சோயா, வேர்க்கடலை எல்லாமே போட்டு ஒரு சூப்பரான பிட்டில் அருமையாக ரெடியாக எடுத்து சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இதை கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாகக்காய் வந்து பிடிக்காதவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசைக்கெல்லாம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பாகக்காயில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.